அதாவது இப்போ மனுஷன் வாழ்க்கை வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா போச்சுங்க. என்னடான்னா அவன் மட்டும் நார்மலா இருக்காங்க. திடீர்னு ஒரு சின்ன பிரச்சனையா பெரிய பிரச்சனையோ ஹேண்டில் பண்ண ஒரு மன தைரியம் இல்லாம நிறைய பசங்க மாறிட்டு வராங்க. சாதாரணமா ஒரு உயிரை வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு விஷயமா நினைச்சுக்கிட்டு அப்படியே போற போக்குல ஒரு ஸ்டேட்டஸை போட்டு விட்டுட்டு அப்படியே இறந்துடுறாங்க. அது வந்துட்டு ஒரு எப்படி அவங்களுக்கு அந்த மாதிரி தோணுதுன்னு தெரில. நம்மளை சுத்தி உள்ளவங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. இத்தனை வருஷமா பெத்து வளர்த்தவங்களை பத்தி கொஞ்சம் கூட ஒரு மைண்ட் பண்ணிக்கிறது இல்லை. எதை பத்தி யோசிப்பாங்கன்னே தெரில. அப்படி என்ன அந்த ஒரு உயிரை தாண்டி உனக்கு அவ்வளோ கஷ்டம் வந்துட போகுது? சாதாரண ஒரு 20 வயசு பையன் இறந்து போறான், ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இறந்து போறான். அதை பார்த்து நம்ம வந்துட்டு எப்படா இவனுங்களுக்கு இப்படிலாம் தோணுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை நிறைய பேர் சமாளிச்சுட்டு வராங்க. அதையும் தாண்டி பெண்கள் எவ்வளோ பெண்கள் வந்துட்டு சமாளிச்சு அவங்க வீட்டுல முன்னேறிட்டு இருக்காங்க. நீ ஒரு ஆம்பளையா இருந்துகிட்டு அதுவும் 20 வயசுல நீ வந்துட்டு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு சாவுறினா அப்படி என்ன உனக்கு அவ்வளோ கஷ்டம்? யார்ட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு அந்த அளவுக்கு என்ன உனக்கு மன கஷ்டம் வந்துட போகுது? அதை கேள்விப்படும் போது நம்மளுக்கு கோபம் தான் வருது. அவன் மேல ஒரு ஐயோ பாவம் இறந்துட்டானே அப்படின்ற ஒரு இறக்கமே வரமாட்டேது, கோபம் தான் வருது. அப்படி என்ன மயிர் உனக்கு சாவு கேக்குது? நீ தானா தேடி போற விஷயமா அது? உன்னை தேடி வரணும். அது வர வேண்டிய வயசுல தானா வரும், இல்ல எதர்ச்சியா நடக்கதான் போகுது. அதுக்குள்ள நீ எதுக்கு தேடி போய் உன்னை நம்பிட்டு இருக்கிறவங்க என்ன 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 பண்ணுவாங்க இதுக்கப்புறம்? ஒரு குடும்பத்தை பத்தி யோசிக்கிறது இல்ல, எதை பத்தியுமே யோசிக்கிறது இல்ல, போய் சேர்ந்துடுறது. அதுக்கப்புறம் உன்னை சுத்தி உள்ளவங்க தானே கஷ்டப்படுறாங்க. இப்படின்னா உனக்கு ஹேண்டில் பண்ண முடியாத ப்ரெஷரு அப்படின்னு நிறைய கோபங்கள் வருது. இந்த மாதிரி பண்ற பசங்களாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் தானே, அதை யோசிச்சு பார்க்காம போயிட்டு செத்து போயிடுறாங்க. என்ன பண்றது? அந்த தைரியம் இல்லாம சும்மா ப்ரெஷர்லையும் காதல்லையும், காதல் தோல்வினா என்ன ஆயிட போகுது? அந்த பொண்ணு உன்னை அப்படியேனா உனக்கு ப்ரெஷர் கொடுத்து அப்படியே ரொம்ப நீ வந்து சாவுற அளவுக்கு உனக்கு என்ன பண்ணிட போகுது? அதனால இளைஞர்கள் இப்போ வளர்ந்துட்டு வர பசங்க 20 வயசு 25 வயசு பசங்களாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னடா இது நம்ம தற்கொலை பண்ணிக்க போறோமே, தற்கொலை பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறமா நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்மளை சுத்தி உள்ள நண்பர்கள் சொந்தக்காரங்க அவங்களாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை எப்படி பார்ப்பாங்க அவங்க, யாரு நம்மளுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தை பார்த்துப்பா அப்படின்லாம் கொஞ்சமாச்சும் திங்க் பண்ணுங்க. சுத்தமா மண்டையில மூளை தானே இருக்குது, அதை வச்சு கொஞ்சமாச்சும் யோசிங்க. சும்மா அறிவுகட்டத்தனமா போயிட்டு சாவரன்னு சொல்லிட்டு போய் செத்து செத்து தொலையாதீங்க, புரியுதா? அதனால என்னன்னு யோசிச்சு நல்லா சிந்திச்சு செயல்படுங்க, நல்லதே நடக்கும்.